ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்கறதுக்கு இந்த டிசம்பர் மாதம்ங்கிறது உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாறி என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிம்மராசி அப்படிங்கிறது ஒரு ஸ்திர ராசி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்கான உருவம் சிங்கம். மேலும் இந்த ராசிக்காரங்க தனக்கென்று ஒரு குறிக்கோளோடு எப்பொழுதுமே இருப்பாங்க. மற்றவங்களை இவர்களிடம் நெருங்கி பழக வாய்ப்பு தர மாட்டாங்க. இவங்க யாரையும் நம்ப மாட்டாங்க. தான் குடும்பத்தில் முதன்மையானவராக இருக்க விரும்ப ரொம்ப ஆசைப்படுவாங்க. சமுதாயத்தில் இதே நிலையில தான் இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. இவங்களுக்கு தலைமை தன்மை, நிர்வாகத்தன்மை, வழிநடத்தும் தன்மை ஆகியவை அதிகமாக இருக்கும். தன்னை சார்ந்தவங்களுக்கு அதிக நன்மை செய்வாங்க. இவர்களின் உழைப்பு என்பது அதிகாரந்தாங்க. மற்றவர்களை வேலை வாங்கும் குணம் உடையவங்க. அதிக வேலை செய்ய மாட்டாங்க. அடுத்தவர்களை அதிக வேலை வாங்குவாங்க. யாரு செய்ய முடியாத, அதாவது யாருமே செய்ய முடியாத ஒரு சில பல வேலைகளை மட்டுமே இவங்க செய்வாங்க. மேலும் தனக்கு தேவையானதை தானே தேர்ந்தெடுத்து கொள்வாங்க. இவங்களுக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் விரட்டி அடித்து விடுவாங்க. கர்வமான நபர்கள் இவர்கள். பேசும்போது இவர்களின் குரல் பேசும் பொழுதும் அதிக தூரத்தில் இருப்பவங்களுக்கு கேட்கும் சத்தமாக பேசும் பழக்கம் உடையவங்களாக இருப்பாங்க. மேலும் இவங்க கிட்ட வந்து மைனஸான விஷயம் கோபம் தான். மேலும் அடம் பிடிக்கிற விஷயமும் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தனக்கு கீழ் உள்ளவர்களிடம் நம்பிக்கை இல்லாதவர்கள், உடல் வலிமை உள்ளவங்க, வயதானாலுமே அதே மனநிலையில் இருப்பாங்க. இந்த ராசி வறண்ட ராசி அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க மலை சார்ந்த பகுதிகளில் அதிகமாக விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் என மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் என்னென்ன விதமான சிறப்பான பலன்களை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலுமே போதுமான பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். இதனால் நீங்கள் ஈஸியாக சமாளிச்சிருவீங்க. நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த நண்பர்களை இப்பொழுது சந்தித்து மன மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. திருமணத்துக்கான முயற்சிகளை மேற்கொள்கிறீங்க அப்படின்னா அதில் வெற்றி கிடைக்கும். நல்ல நல்ல இடத்துல வரன் அமைவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். அரசாங்க காரியங்கள் அப்படிங்கிறது அனுகூலமாகவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்க போகுது. மேலும் அலுவலகத்தில் சக பணியாட்களை அனுசரித்து நடந்து கொண்டால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்குங்க. உங்கள் வேலைகளில் மட்டுமே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ தற்போது எதிர்பார்க்க முடியாது. மு முன்ன என்ன சொல்கிறாங்கன்னா, என்னென்ன விஷயங்களை எதிர்பார்க்குறீங்களோ அது இந்த மாதத்தில் வந்து கொஞ்சம் தாமதமாகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வியாபாரத்தில் விற்பனை அதிகரிக்க கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை வரும். பணியாட்களால் சில பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பார்த்து கவனமாக இருங்க. மேலும் சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகள் ஏற்பட்டாலுமே அதனால் பாதிப்பு எதுவுமே வராது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய சிம்மராசி பெண்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. வேலை செய்யும் பெண்களுக்கு வீட்டு சூழ்நிலையின் காரணமாக பணிகளை முடிப்பதில் தாமதம் வருங்க. அதே போல் சிம்ம ராசியில் கிரக நிலைகள்லாம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராசியில கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், களத்திரஸ்தானத்தில் சனி ராகு, விரயஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் வந்து அமைஞ்சு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரியங்களில் இருந்து வந்த சுணக்க நிலைகள் மாறப்போகுது. முயற்சிகளில் நல்ல நல்ல பலன்கள் பார்ப்பீங்க. சகோதரர்கள் வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்கள் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் நிச்சயமாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. குடும்ப உறுப்பினர்களோடு அனுசரித்து போவது நல்லது. எந்த விஷயத்தையும் கணவன் மனைவிக்கிடையே திட்டமிட்டு செய்வது நன்மையை கொடுக்கும். குழந்தைகள் உங்கள் சொற்படி கேட்டு நடப்பதால் சந்தோஷம் கொள்வீங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வகையில் அனுகூலமான விஷயங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நிறைவான லாபம் வரக்கூடிய விஷயங்களை பார்ப்பீங்க. உத்தியோகஸ்தாரர்களுக்கு மேல் அதிகாரிகளின் சொல்படி நடப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் மேல் அதிகாரிகள், சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. பணி நிமித்தமாக அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள் செல்ல வேண்டிய நிலைகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரப்போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த சிம்ம ராசி அன்பு நேயர்களுக்கு, அதாவது மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ம ராசிக்குள்ள கேது சஞ்சரிப்பதால் மனதில் இனம் புரியாத குழப்பம் வரும். எடுக்கும் வேலைகளை இழுப்பறி உண்டாகும். உங்கள் விருப்பத்திற்கு மாறாக உடன் இருப்பவங்க செயல்படுவாங்க. குடும்பத்திலும் எதிர்பாராத நெருக்கடிகள் வந்து போகும். உலகையும் உறவினர்களையும் புரிந்து கொள்ளும் சூழ்நிலை வரப்போகுது. சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் புதிய நட்பால பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். சட்டத்திற்கு புறமான வேலைகளிலும் உங்களையும் அறியாமல் ஈடுபடக்கூடிய நிலை வரப்போது. அதன் காரணமாக வழக்கு நெருக்கடி வரும். கணவன் மனைவிக்கிடையே விரிசல் மற்றும் குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போவது, நோய் எதிர்ப்பு போன்ற விஷயங்கள் வரக்கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜீவனாதிபதி சுக்கிரன் மாதம் முழுவதுமே சாதகமாக சஞ்சரிப்பதால் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் ஒன்று, ஏழு, பத்து. பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்குமே சுக்கிரன் நெருக்கடிகளில் இருந்து உங்களை மீட்டெடுப்பார். எதிர்பார்த்த பண வரவை வர வைப்பார். ஆடை ஆபரண சேர்க்கை, நவீன பொருட்களும் சேரும். குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடி நீங்கும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கமான சூழ்நிலை வரும். இன்னும் சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. அதே போல் டிசம்பர் ஆறு வரைக்குமே சுகம் பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாய் சுகஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் இருக்கீங்கன்னா அதில் வெற்றி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தாய் தந்தையரின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் ஆறு, பத்து, பதினைந்து. உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் சூரியன் சுகஸ்தானமான நான்காவது இடத்துல சஞ்சரிப்பதால் பணியாட்களுக்கு வேலை பளுவும் நெருக்கடிகளும் அதிகரிக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் இழுபறியாகும். நேற்று வரைக்கும் நன்றாக சென்று கொண்டிருந்த கொண்டிருந்த வேலைகளில் பின்னடைவுகள் வரக்கூடும். இன்னும் சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றங்கள் வரும். பணியாட்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். உழைப்புக்கேற்ற ஆதாயம் இல்லை என்ற நிலை மாறப்போகுது. இந்த நேரத்தில் ஜென்ம ராசிக்குள்ள கேது, சப்தமஸ்தானத்தில் சனி, ராகு, சுகஸ்தானத்தில் செவ்வாய் என்ற சஞ்சர நிலை ஒவ்வொன்றிலுமே போராடி வெற்றி பெற வேண்டிய நிலை உங்களுக்கு உண்டாக போகுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் பத்தொன்பது, இருபத்தி எட்டு, டிசம்பர் பத்து. மேலும் சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் சிம்மராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய Murugan astro சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.